வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, கட்டுமானத்துறை என்பது இன்றைய சூழல்ல மிக வேகமாக வளர்ந்து வருகிற ஒரு துறையாக இருக்கிறது. அதிலும் அழகிய கட்டுமானங்களை நாம் வடிவமைக்க வேண்டும் என்றால் கிரானைட் டைல்ஸுகள் அதிகமாக அழகிய இல்லங்களை வடிவமைப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. கிரானைட் வர்த்தகம் மற்றும் டைல்ஸ் வர்த்தகத்துல கடந்த முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல அனுபவம் பெற்று நமது திருப்பூர் அவினாசி பகுதியில S V G granites மற்றும் டார்கெட் டைல்ஸ் என்ற பெயர்ல மிகப்பெரிய ஒரு வர்த்தக கேந்திரத்தை உருவாக்கி, எஸ்விஜினா நம்ம திருப்பூர்ல தெரியாதவங்க இருக்க முடியாது, அந்த அளவுக்கு தன்னுடைய நிறுவனத்தை தன்னுடைய உழைப்பாலும் முயற்சியாலும் வளர்த்ததோடு மட்டுமல்லாமல் சேவை பணிகளிலும் தன்னுடைய தொழில் வளர்ச்சி மாத்திரமல்ல, சேவை பணிகளிலும் தன்னை ஆழமாக அர்ப்பணித்து கொண்டு வாழ்பவர் தான் எஸ்விஜி நிறுவனத்தினுடைய நிறுவனரும் நிர்வாக இயக்குனருமான அண்ணன் திரு செல்வராஜ் அவர்கள். பாருங்க எவ்வளவு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். மிக்க மகிழ்ச்சியை அண்ணனை வந்து சந்திக்கிறது. ஏனென்றால் ஆஹ் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கை பயணமுமே ஒரு புத்தகம்தான். ஆஹ் இவ்வளவு பெரிய ஒரு நிறுவனத்தை உருவாக்குவதற்கு அவர் கடந்து வந்த பாதைகள், அவருடைய இந்த வர்த்தகம் பற்றிய நிறைய தகவல்கள் அவரிடத்துல இருக்கிறது. நாம் அவரை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினது ரோட்டரி அமைப்பின் மூலமாக நிறைய அவர் வந்து சேவையாற்றி வருகிறார். ரெண்டாவது, இந்த கிரானைட் டைல்ஸ் வர்த்தகத்துல ஆஹ் எங்கேயுமே கொடுக்க முடியாத ஒரு தரத்தையும் விலையிலும் அவர் அதை வழங்கி வருகிறார் என்று கேள்விப்பட்டு தான் அவரை சந்திக்க வந்திருக்கிறோம். வாங்க அவர்கிட்ட நம்ம பேசுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
மிக்க மகிழ்ச்சி நான் அண்ணனை சந்திக்கிறது
சந்தோஷம். நீங்க வந்து எங்களை பேட்டி எடுக்க வந்ததுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி நான். ஏனென்றால் ஒவ்வொரு துறையிலையுமே நிறைய இங்கே வந்து ஆளுமைகள், தொழில் முனைவோர்கள் நிறைய இருக்கிறாங்க.
போட்டி.
அவங்களுடைய வளர்ச்சியினுடைய பாதையை தொழில்துறையினருக்கு அறிய செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அண்ணா சொல்லுங்க, நீங்க இந்த கிரானைட் வர்த்தகம், டைல்ஸ் வியாபாரம் இந்த துறைக்குள்ளாக நீங்க நம்ம முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் வெற்றிகரமாக பயணிக்கிறது. அதற்கு முன்பாக உங்களுடைய பூர்வீகம், உங்களுடைய சொந்த ஊர், தாய் தந்தையார், உங்களுடைய இளமை பருவம், இந்த தொழிலுக்குள்ளாக நீங்கள் பயணித்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி பயணமாக இருக்கிறது. இந்த வெற்றிக்கு பின்பாக இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பத்தை பத்திலாம் நீங்க சொல்லுங்க, நேயர்கள் அறிய வேண்டிய காரியமா இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். நான் Sri Vigneshwara granite, S V G granites, Target tiles அப்படிங்கிற ரெண்டு நிறுவனத்தை இங்கே அவினாசி பைபாஸில் வேலாயுதம்பாளையம் கிராமத்தில் ஹைவேல நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். பட் இதுக்கு பின்னாடி இருக்கிறது இதோட பேக்ரவுண்டு, கடந்து வந்த பாதைகள்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப டீப்பான ஒரு அனுபவம். அப்பா அம்மா விவசாய குடும்பம். கரூர் பக்கத்தில் கரைப்பசுபதிபாளையம் அப்படிங்கிற ஊரில் நான் பிறந்து வளர்ந்தது. பள்ளி படிப்பு சின்னதாராபுரம், கல்லூரி படிப்பு கரூர். கல்லூரி படிப்பை முடித்த உடனே கட்டுமானத்துறை சம்பந்தப்பட்ட பொருள் விற்கிற தொழிலுக்கு தான் போகணும். ஏன்னா கரூர் வந்து ஃபைனான்ஸ் அண்டு டெக்ஸ்டைல் ரெண்டுக்கும் பெயர் போனது. நான் வந்து அதிலிருந்து மாறுபட்டு கட்டுமான தொழில், கட்டுமானத்துறை பொருளை விற்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேயே ஆந்திரா போயாச்சு.
ஓ, எயிட்டி ஃபைவ்லேயே ஆந்திரா பயணமாக.
ஆந்திரா போயாச்சுங்க. பிஃபோர் மேரேஜ் கல்லூரி படிப்பு முடிச்சோடனே இருபத்தி மூணு வயசுலேயே ஆந்திரா போயாச்சுங்க.
ஆ ஆ ம் ம் ம்
ஆந்திராவில் போயிட்டு கர்னூல் டிஸ்ட்ரிக்டில் ஒரு துரோணாச்சலம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் ஸ்டார்ட் பண்ணுது.
ம்
அங்கே தான் வந்து அந்த காலத்தில் மொசைக்கு தான் ரொம்ப ஃபேமஸ்.
ம் ஆமா, அந்த காலத்துல மொசைக் தானே இருந்துச்சுன்னா.
ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
ஆ
மொசைக்கு ரா மெட்டீரியல்ஸ் அங்கே வந்து பத்து இருபது கலர்ஸ் அந்த அந்த டிஸ்ட்ரிக்டில் இருபது கலர்ஸு சுற்றி சுற்றி மலைகளில் எல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வந்து க்ரஷ் பண்ணி சவுத் இந்தியாவுக்கு தான் நம்ம அனுப்புறது.
ஆ ஆ
ஹோல்சேல் சப்ளை அது மட்டும்தான்.
ம் ம்
தமிழ்நாடு, கேரளா நம்முடைய தொழில் வந்து சப்ளையே வந்து ஹோல்சேல் சப்ளையே வந்து தமிழ்நாட்டிலையும் கேரளாவில் மட்டும்தான். அதுலேயும் mainly Kerala, from Palakkad to Trivandrum. இங்கே தமிழ்நாடு வெஸ்டர்ன் கொங்கு பெல்ட்டு மட்டும்தான் சப்ளை பண்ணிக்கிட்டு தான்.
ஆ ஆ
அதுக்கு பின்னாடி அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வர கிரானைட்டு, இட்டா இத்தாலியன் மார்பிள், இந்தியன் மார்பிள் எல்லாமே படிப்படியாக படிப்படியாக மக்கள் உபயோக உபயோகப்படுத்த உபயோகப்படுத்த ஆரம்பிச்சாங்க.
ம் ம் மக்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த உங்களுடைய ஆமா, நீ உங்களுடைய தேடுதலும் அதிகமாயிருச்சு, அதிகமாயிட்டே போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. நம்ம ஒவ்வொரு ஏரியாவுக்கு போகும்போது அவங்களுடைய கன்சப்ஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்குது.
ஆ. ம், ம்.
அப்போ வந்து நம்ம வந்து இந்தியன் மார்பிளுக்கு போனோம், அப்படி இத்தாலியன் மார்பிளுக்கு போனோம், அப்படி கிரானைட்டுக்கும் போனோம். அப்போ வந்து ஒன்லி சப்ளை மட்டும்தான், பெரிய பெரிய கடைகளுக்கு ஹோல்சேலாக சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தது தான்.
ம்.
நம்ம ஏன் வயசு ஆக ஆக ஏன் ரொம்ப தூரம் அலைய முடியாது அப்படின்ட்டு நம்மளே சொந்த குவாரி, சொந்த ஃபேக்ட்ரி எல்லாமே ஆந்திராவில் போட்டிருந்தோம்.
ம். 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 ம்.
இப்போ அதையெல்லாம் வந்து படிப்படியாக குறைச்சிட்டு நம்ம ஏன் நம்ம ஊரில் நம்ம துணைவியார் வந்து திருப்பூர் எஸ்வி காலனி சேர்ந்தவங்க.
ம். ம். ஓ, உங்களுடைய துணைவியார் தி- திருப்பூரை சார்ந்தவங்க. ஆ,
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. அவங்க அப்போ வரைக்கும் ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
ஆ,
நாங்கள் ரெண்டாயிரத்தில் வந்து ஃபேமிலி எல்லாம் ஆந்திராவிலேருந்து ஷிஃப்ட் பண்ணும்போது அவங்க அவங்களும் வந்து நமக்கு வியாபாரத்துக்கு துணையாக வந்துட்டாங்க.
ஆ.
அப்போ வந்து பிஎன் ரோட்டில் ஒரு சின்ன நிறுவனத்தை ஆரம்பித்தோம்.
ஓ, அருமை அருமை. ஆ, ம்.
அதுலேருந்து அப்படியே படிப்படியாக இதே தான் ஸ்ரீ விக்னேஸ்வர கிரானைட் எஸ்விஜி தான்.
இதே பேர்ல. ஆ, ஆ, ம்.
அப்போ எயிட்டி டூ தௌசண்ட் ஒன்று ஒன்ல டூ தௌசண்டில் ஷிஃப்டிங் டூ தௌசண்ட் ஒன்னில் வந்து ஒரு சிறிய கடையை ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ, ஆ.
அப்போது வந்து நாங்கள் அந்த பழைய ஹோல்சேல் பிஸ்னஸை விடலை.
ம், ம்.
இப்போ வரைக்கும் அந்த ஹோல்சேல் பிஸ்னஸ் இருக்குது, போயிட்டு தான் இருக்குது.
போயிட்டு தான் இருக்குது. ம், ம்.
ஏன்னா கரூரை விட திருப்பூரை எதுக்கு செலெக்ஷன் பண்ணால், கரூரோட கரூரை விட திருப்பூர் கன்சப்ஷன் தரமான பொருள், இத்தாலியன் மார்பிள், கிரானைட் அது இது உபயோகப்படுத்துறது, ஃபேக்ட்ரிக்கு உபயோகப்படுத்துறது எல்லாமே அதிகம்.
ஆ, ம், ம். ஆ,
அதனால வந்து இங்கே நாங்கள் வந்து ஆரம்பித்தோம்.
ம், ம்,
ஆரம்பித்து ஒவ்வொன்றா படிப்படியாக நாங்கள் வளர்ந்து அவினாசி ரோட்டில் வச்சோம்.
ம், ம்,
அப்புறம் வந்து இங்கே நியூ பைபாஸ் வந்த உடனே இங்கே ரெண்டு இடம் வாங்கி target tiles, S V G target tiles அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தையும் பழைய ஸ்ரீ விக்னேஸ்வர கிரானைட் எஸ்விஜிங்கிறதையும் இங்கே வந்து ஷிஃப்ட் பண்ணணும்.
ம், ம், ம்,
ஷிஃப்ட் பண்ணி இப்போ வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் நாங்கள் என்ன பண்ணுறோங்கன்னா, மற்றவங்களை போல விலை குறைவு, தரம் குறைவு அந்த லெவலுக்கு போகாமல் தரமான பொருள்,
ம், ம், ம்,
விலை தரமான பொருளுக்கு போனால் விலை கொஞ்சம்
ம்.
நம்ம டாலரன்ஸ் பண்ணி தான் ஆகணும்.
அந்த தரத்துக்கு தகுந்த தகுந்தபடி விலை விலை இருக்கும்.
விலை விலை இருக்கும், ஆ விலை இருக்கும். அதை வந்து இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாங்கின கஸ்டமர் கூட இப்போவும் எங்களுக்கு கஸ்டமர் தான்.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி பத்துக்காரங்களும் எங்களுக்கு கஸ்டமர் தான். உங்கள்கிட்ட வாங்கினோம் நல்லா இருக்கு, திரும்ப உங்கள்கிட்ட தான் அடுத்த பில்டிங் கட்டுறப்ப அடுத்த பில்டிங் கட்டுறப்ப அப்படின்ட்டு ஒவ்வொரு பில்டிங் அவங்க கட்டும்போது எங்களுடைய வாடிக்கையாளராக தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்க. எதனால
அந்த தரத்தை வந்து நிலை- நிலைநிறுத்துறீங்க.
தரமாக கொடுக்குறோம்.
இப்போ எண்பத்தி ஐந்துகள்ல நீங்க வந்து இந்த து- துறையை அறிஞ்சுக்கிட்டு மொசைக்கில் ஆரம்பிச்ச உங்களுடைய பயணம், அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு புது புது விஷயங்கள், கட்டுமான துறையில வரக்கூடிய கிரானைட்டு, அப்புறம் உங்க- இப்போ நீங்க பாத்தீங்கன்னா டார்கெட் டார்கெட் டைல்ஸ்னு வச்சிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
டைல்ஸ்லயே எத்தனையோ விதமான டைல்ஸ் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அஹ், எப்படி நீங்க வந்து டைம் எடுத்துக்கிட்டீங்க? எப்படி அந்த விஷயங்கள்லாம் உங்களுடைய அனுபவமாக கொண்டு வந்தீர்கள்?
ஒவ்வொரு ப்ராடக்ட் இடத்துக்கும் நாங்கள் நேரடியாக போயிடுவோம், யாரும் புரோக்கர் கிடையாது.
ஆ.
ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு குவாலிட்டியும் ஒவ்வொரு ஏரியாவில் தயாராகும்.
ம்.
ஆந்திரால எல்லா நிறைய இடத்துல தயாராகுது, ஒரிசால எல்லா இடத்துலயும் தயாராகுது.
ம். ம்.
அதே மாதிரி ராஜஸ்தான்ல க- நிறைய இடத்துல இப்போ உதய்பூர், மக்ரானா, கிஷன்கட், உதய்பூர், அந்த மாதிரி நிறைய ஊர்ல கிடைக்குது.
ம். ம். ம்.
எல்லா ஊருக்கும் நேர்லயே போயிருவோம். நேரில் போயிட்டு நம்ம கன்சியூமருக்கு என்ன பிடிக்கும், ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம ஹோல்சேல் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
ஹோல்சேல் பண்ணதுனால அவங்களுக்கு அந்த அனுபவத்தை வச்சுட்டு நம்மளும் அதே மாதிரி நம்ம கன்சியூமருக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு என்ன தேவை, என்ன கலர் பிடிக்குங்கிறத நம்ம செலெக்ஷன் பண்ணி அதை தான் கொண்டு வந்து வைக்கிறோம்.
ம். ம். ம்.
எகெயின்ஸ்ட் ஆர்டர்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ஓ,
எகெயின்ஸ்ட் ஆர்டர்ல இது இவங்க இந்த கொ- சரக்கை கொண்டு வச்சா கண்டிப்பா லைக் பண்ணி எடுப்பாங்க.
ஆ. அதான் வாடிக்கையாளர் மனதறிந்த சேவை இல்லையா?
ஆமா ஆமா.
அவங்களுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்றத நல்லா நான்
இது போகும், இது போட்டா வீடு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வச்சு அந்தந்த பொருளை ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருந்தோம். ஆ அதுல இருந்து எல்லா நேச்சுரல் ஸ்டோனும், Not only mosaic, marble, granite அந்த மாதிரி இல்லாம நேச்சுரல் ஸ்டோன்ஸ் இன்னும் நிறைய இருக்கு.
ம். ம். ம்.
லைம் ஸ்டோன், கோட்டா, கடப்பா, சஹாபாத், அந்த மாதிரி அஹ், நிறைய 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 நேச்சுரல் ஸ்டோன்ஸ் இருக்கு நம்ம வீட்டுக்கு உபயோகப்படுத்துற மாதிரி.
ம். நிறைய ரகங்கள் இருக்கு. ஓ. அது உங்ககிட்டயே கிடைக்குது இல்லையா?
ஆமா ஆமா, அதையும் அப்டேட் உள்ளுக்குள்ள வச்சிருவோம்.
அதான் அதான், அதான். கட்டுமான ப- பொருட்கள்ல வந்து டைல்ஸ் தானே அழகு, அழகுக்கு அழகு கூட்டுறது.
ஆமா. டைல்ஸுக்கு வந்து அவங்க என்ன பட்ஜெட் சீக்கிரமா முடியணும், அவங்க பட்ஜெட்டுக்குள்ள முடியணும் ஆஹ் அப்படிங்கிற நினைக்கிறவங்க டைலுக்கு போயிடுவாங்க.
ம். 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 ம்.
அது அவங்களோட பட்ஜெட்.
ம்.
அதுலயும் தரம் லோ லெவல்ல இருந்து ஹை லெவல் வரைக்கும் இருக்கு.
ம். ம்.
அது அவங்க அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி. மார்பிள் கிரானைட்ல அப்படிதான் இந்தியன் மார்பிள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அது வந்து ஒன்லி ஒயிட் தான், white and pink and green மூணு கலர் தான்.
ம்.
அதுக்கு பின்னாடி இத்தாலியில இருந்து, இத்தாலி டர்க்கியில இருந்து ஏகப்பட்ட கலர்கள் வந்துச்சு.
ம். ம். ம்.
அது அதை வந்து கன்சியூமர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதோட டிஜிட்டல் பிரிண்ட் தான் டைல் எல்லாமே.
ம். ம்.
நேச்சுரல் ஸ்டோன் தான் போடணும் அப்படின்னு விரும்புறவங்க இத்தாலியன் மார்பிளுக்கு போயிடுவாங்க, இத்தாலியன் டர்க்கிஷ் மார்பிள் மார்பிளுக்கு போயிடுவாங்க.
ம்.
அது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதோட டிஜிட்டல் பிரிண்ட்ல டைல்ஸ் ஏகப்பட்டது வந்திருக்கு. நான் ரெண்டுக்கு ரெண்டுல இருந்து பத்துக்கு அஞ்சு வரைக்கும் டைல் வந்திருக்கு. அது எல்லாமே நாங்கள் வச்சிருக்கிறோம். இப்போ ஃபேக்ட்ரிகளுக்கெல்லாம் வந்து அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சின்ன பட்ஜெட்காரங்களா கம்மி விலை போடுவாங்க, பெரிய பட்ஜெட்காரங்களா ஒரு மீடியம் லெவலில் போடுவாங்க.
ம்.
அது வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதெல்லாம் பேந்து வந்துடும், உடஞ்சிரும், லோடு தாங்காது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கிரானைட் போயிடுவாங்க. அந்த மாதிரி கிரானைட்டு போடுற கஸ்டமர்களுக்குலாம் நாங்கள் வந்து பட்ஜெட்டடு கிரானைட், ஃபேக்ட்ரிக்கு உண்டான கிரானைட்டு நாங்கள் ஒரு நூறுரூவாயிலிருந்து நூற்றம்பது ரூபாய்க்குள்ளே இருக்கிற கிரானைட் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுறோம் ஃபேக்ட்ரிக்கே, அவங்க சைட்டுக்கே.
வாடிக்கையாளர்கள் என்ன ரேஞ்சில் கேட்குறாங்களோ அந்த அனைத்து ரகமான ரகமும் உங்கள்கிட்ட இருக்குது.
ஆமாம் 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 தரமானது தான், தரமானது. அதுக்காக விலை குறைவுன்னு சொல்லிட்டு தரத்தை குறைக்கிறதில்ல.
உள்நாட்டில் மட்டுமல்லாமல், இந்த தமிழகம் மட்டுமல்லாமல், இந்தியா மட்டுமல்லாமல் மேலை நாடுகளுக்கும் நீங்க உங்களுடைய கிரானைட்லாம் ஏற்றுமதி பண்றீங்க. எப்படி அதை ஏற்றுமதி ஆஹ் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஆமாங்க.
எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றீங்க?
நாங்கள் மொத முதல்ல மொத முதல்ல ஸ்டார்ட் பண்ணது வந்து மிடில் ஈஸ்ட்.
எப்படி அதை தொடங்குனீங்க? ஆ.
மிடில் ஈஸ்டில் நம்ம இந்தியன்ஸ் நிறைய இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து தேவையான கிரானைட்ஸ், கிரானைட்ஸ்னால் அது வந்து கேங்ஸா சைசஸ், கட்டர் சைசஸ், பத்துக்கு மூணு, பத்துக்கு ஆறு அந்த மாதிரி சைசஸ்லாம் மிடில் ஈஸ்டில் வந்து மீடியம் ரேஞ்ச் மெட்டீரியல் போகும்.
ம். ம். ம்.
அந்த மெட்டீரியல்ஸில் வந்து நாங்கள் மிடில் ஈஸ்ட் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
ஷார்ஜா அண்டு துபாய்.
ம்.
அங்கே இன்னும் நம்ம கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுப்போம், அதுவும் கொடுப்போம். அது இல்லாமல் கன்சியூமர்ஸ் ஒரு சில கஸ்டமர்ஸ் ஆஸ்திரேலியாவில இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. ஆஸ்திரேலியா, அடிலைடு, மெல்பர்ன், சிட்னி, அந்த மாதிரி மூணு நாலு கஸ்டமர்ஸ் நமக்கு இருக்காங்க. அது இல்லாமல் யூரோப் சைட்லேயும் ஒன்று ரெண்டு கஸ்டமருக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
இத்தனை வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணி வர்த்தகத்தை, உங்களுடைய கிரானைட் டைல்ஸ் வர்த்தகத்தை விரிவு பண்ணதுக்கு உங்களுக்கு மொழி பிரச்சனை வந்து ஒரு பிரச்சனையா இருந்திருக்குமே, அதை எப்படி சமாளிச்சீங்க?
நான் வந்துங்க சார்,
சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும்.
ம்.
காலேஜில் படிக்கிறப்ப இங்கிலீஷ் தெரியும்.
ம்.
மற்ற சு பக்கத்தில் இருக்கிற மாநிலங்களோட மொழிகள் எனக்கு தெரியாது, அறவே தெரியாது.
ம்.
என்னோட தேவைக்காக வியாபாரத்துக்காக நான் வெளியில போகும்போது அந்த மொழியை படிக்க வேண்டி இருக்குது.
ம்.
அதனால தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, இந்த மாநிலங்கள் மொழி பேசுகிற மாநிலங்கள்லாம் நான் போகும்போது ஒரு மொழி பெயர்ப்பாளர் என் கூட வேணும்.
ம். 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 ஆ. ம். ம்.
அது ஒரு தேவையில்லாத செலவு.
ம்.
அதனால நானே கஷ்டப்பட்டு அந்த மக்களோட பேசி ஆறு மாசம் ஒரு வருஷம் அங்கே இருந்ததுனால அந்த மொழிகளையெல்லாம் நான் கத்துக்கிட்டேன்.
ம். ம்.
அது கத்துக்கிட்டதுனால என்னோட வியாபாரத்தை அவங்களோட சுமூகமா வர்த்தகம் செய்ய முடிஞ்சது.
ஓ! ம். ம். நடக்கம் நடத்த வர்த்தகம் பண்ண முடிஞ்சுச்சு.
ஆமா ஆமாங்க ஆமா ஆமா ஆமா.
அப்ப கிட்டத்தட்ட ஒரு ஆறு மொழிகள் அறிந்த பன்மொழி வித்தகர் நீங்க.
இல்லைன்னா அந் ஆ
<laughs>
அப்புறம் அங் நம்ம இந்தியன்ஸ் ஃபாரின்ல போய் செட்டில் ஆனவங்க அவங்க நம்ம ஊர்ல இருந்தா கிரானைட் கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்க அவங்களோட
ஆ. ஓ, இங்க இருந்த வாடிக்கையாளரா இருந்தவங்க வெளிநாடு போய் செட்டில் ஆனா உங்ககிட்ட தான் வாங்குறாங்க.
வெளிநாடு போய் செட்டில் ஆனவங்க ஆஹ் வாங்குறாங்க வாங்குறாங்க. அவங்க என்னங்கன்னா அவங்க வீடு ஒரு புது வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து அங்க வாங்கினா பட்ஜெட் அதிகம். இங்கிருந்தே ஒரு கண்டெய்னர் ஒரு கண்டெய்னர் அளவுக்கு டைலு, கிரானைட்டு, ஃபர்னிச்சர்ஸு எல்லாமே நான் இங்கே வந்து ஷிப் வந்து வாங்கிட்டு போறாங்க.
ஷிப்பிங் பண்ணிடுறீங்க, அனுப்பிடுறீங்க.
அவங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்றோம்.
கேட்கறதுக்கே பிரமிப்பா இருக்கு. ஏன்னா திருப்பூர்ல இருந்து பனியன் தான் ஏற்றுமதி ஆகுது, நீங்க கிரானைட் கற்களையே ஏற்றுமதி பண்றீங்க அப்படின்றது வந்து உண்மையிலேயே அஹ், உங்களுடைய குவாலிட்டி, ஏன்னா கடையா இல்ல, அந்த நாட்டிலையும் கடை இருக்கும், எல்லா பகுதிகள்லையும் வர்த்தக நிறுவனங்கள் இருக்கும். என்றாலும் ஆஹ், கற்களை, கிரானைட் கற்களை ஏற்றுமதி செய்கிறதுன்றது ஒரு பெரிய சாதனை தான். இப்படிப்பட்ட இந்த ஒரு முப்பத்தி ஒன்பது ஆண்டு கால வளர்ச்சியில உங்களுக்கு பக்கபலமாக இருந்து இந்த பயணத்திலே உறுதுணையாக இருந்தவர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆஹ், கூற விரும்புவது?
நாங்கள் வெளி மாநிலத்தில் இருந்தப்ப எங்கள் துணைவியார் வந்து குழந்தைங்களை பார்த்துக்குவாங்க.
ஆஹ்,
நான் எல்லா மாநிலத்துக்கும் நான் போயிடுவேன்.
நீங்க பயணிப்பீங்க.
ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் போயிடுவோம்.
ஓ, ம், ம்,
அவங்க பார்த்துக்குவாங்க, அந்த லோக்கல் பிஸ்னஸையும் பார்த்துக்குவாங்க.
ம்.
அங்கிருந்து ஷிஃப்ட் ஆன பிற்பாடு குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போனதுனால அவங்க சும்மா இருக்காங்க, நீங்களும் பக்கத்துணையாக வந்துருங்க அப்படின்னு சொன்னால் அவங்களும் வந்து ஃபுல் டைம் பார்த்து பார்த்துக்கிட்டாங்க.
ஆ, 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 ஆ.
அவங்க தான் வந்து பேக் போன், அவங்க தான் பேக் போன்.
ஓ, அவங்க உங்களுடைய துணைவியார், உங்களுடைய பிள்ளைகள்.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு பேருக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு.
ஆ.
துணைவியார் வந்து சாந்தி செல்வராஜ்.
ம்.
அவங்க வந்து ஒரு அவங்களும் ஒரு ஒரு பார்ட்னர் இந்த நிறுவனத்தில் எஸ்விஜியில் வந்து ஒரு பார்ட்னர்.
ஓ, எஸ்விஜில. ஆ, ஆ.
சன்னு வந்து பொண்ணு வந்து ஸ்னேகா பிரபா, அவங்க வந்து சைக்காலஜி முடிச்சுட்டு அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டாங்க.
ம், ம். ஓ, அமெரிக்கால இருக்கிறாரு.
மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையும் அங்கே, பேரன் பேரன் பேத்திகள்லாம் அங்கே இருக்காங்க. சன்னு வந்து அவர் சின்னவர், அவர் பிஆர்க்கு ஆர்கிடெக்ட் முடிச்சுட்டு அவரும் இந்த தொழிலுக்கே வந்துட்டார்.
ம், ம். ஓ, ஆமா, ஆர்கிடெக்ட் படிக்க வச்சிருக்கீங்களே, உங்களுடைய துறை சார்ந்த ஒரு.
துறை சார்ந்தது படிக்கணும்னு நினச்சாரு, படித்தார். படிச்சுட்டு அவர் ஒரு ஸ்டுடியோ ஒண்டர் ஸ்பேசஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தையும் நிறுவனத்திலையும் பார்ட்னர்.
ஓ, ம்.
அது இல்லாமல் இந்த டார்கெட் டைல்ஸை முழு நேரமாக அவரு தான் டெவலப் பண்ணி முன்னுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. விளம்பரம், பர்ச்சேஸ், கன்சூமர் டீலிங், அது எல்லாமே அவர் பார்த்துக்கிறாரு.
தொழிலிலே நீங்கள் ஒரு அஹ், மிகப்பெரிய அளவிலே வளர்ந்தாலும் சேவை பணிகளிலே உங்களை ஆழமாக நீங்கள் ஆஹ், ஈடுபடுத்திக் கொள்ளுகிறீர்கள். நிறைய வந்து ரோட்டரி சம்பந்தமான டொனேட் பண்ணக்கூடிய கட்டுமானங்களுக்கு நிறைய உங்களுடைய கற்களை நீங்கள் வாரி வழங்கியிருக்கிறீர்கள். நாங்கள்லாம் கேள்விப்படுறோம், நீங்க சொல்லலை, கேள்விப்பட்டிருக்கிறோம். அதெல்லாம் கேள்விப்பட்டு தான் நம் இந்த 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 காணொலி பேட்டியினுடைய சாராம்சமே இப்படிப்பட்ட ஒரு சேவையாளரை நாம் வெளி உலகத்துக்கு அஹ், பறைசாற்றும் பொழுது இவரை போன்ற நிறைய பேர் உருவாவார்களே அப்படின்றதுதான் இந்த காணொலியினுடைய நோக்கமே. எப்படி நீங்கள் ரோட்டரிக்குள் அடியெடுத்து வைத்தீர்கள்? எப்போது சேவை செய்ய வேண்டும் அப்படின்ற அந்த உந்துதல் ஏற்பட்டு அந்த எஸ்விஜி நிறுவனர் செல்வராஜ் அவர்களும் ரோட்டரியும் சொல்லுங்க, பயணி எப்படி பயணிக்கிறீர்கள்?
நாங்கள் திருப்பூர் செட்டிலான உடனே எங்கள் நண்பர்கள் மூலமாக திருப்பூர் காந்தி நகர் ரோட்டரி சங்கத்தில் வந்து எங்களை இணைச்சிக்கிட்டோம்.
ம்.
நானும் எங்கள் துணைவியார் ரெண்டு பேருமே இணைச்சிக்கிட்டோம்.
ம். ம். ம்.
அதில் வந்து அந்த அவங்க அவங்க பெரிய பெரிய சேவைகளை செய்யும்போது அதில் நாங்கள் துணையாக இருந்தோம்.
ம். ஆ.
அதில் கண்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டோம்.
ம்.
சங்கத்துக்கும் நிறையா பண்ணியிருக்கிறோம்.
ம்.
நான் கிரானைட்டு, டைலு அது எல்லாமே நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்னுடைய நண்பர்கள்லாம், நெருங்கிய நண்பர்கள்லாம் வந்து திருப்பூர் சவுத் ரோட்டரி அதில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் காந்தி நகர் ரோட்டரியில் இருந்து சவுத் ரோட்டரிக்கு நான் மாறிட்டேன்.
ஆ ம் ஆ ஓ, நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள், அது பெரிய கிளப்பு, எல்லாமே பெரிய கிளப் தான்.
நண்பர்கள் எல்லாம் நெருங்கிய நண்பர்கள்லாம் இருக்கிறதுனால ஆமாம் ஆமாம் அது
அதுல வந்து பழமையான கிளப் சவுத் ரோட்டரி.
அவங்க அந்த சங்கத்தில் என்னை இணைச்சிக்கிட்டேன்.
ம் ஆ
அதில் இணைச்சிக்கிட்டு இப்போ அவங்க கூட நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
அவங்க கூட சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸு, பெரிய ப்ராஜெக்ட்ஸு எல்லாமே அவங்க நடக்குது. அதில் நாங்கள் வந்து எங்களோட எங்களால் முடிஞ்ச அளவு உதவி, ஃபைனான்சியல் உதவியெல்லாம் செஞ்சு அதுலேயும் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் நாங்கள் வந்து பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியான்னு ஒரு அதில் அதில் அது இருக்குது திருப்பூர் திருப்பூர் சென்டரில் நானும் ஒரு மெம்பர்.
ஓ, அதுல நீங்க பொறுப்புல இருக்கிறீங்க இல்லையா? ம் ம்
அதுலேயும் சேவைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
அது அது இல்லாமல் திருப்பூர் மும்மூர்த்தி நகரில் தி சுகம் கிளப் அப்படிங்கிற ஒரு ஹெல்த் கிளப்
ம் ம் ம்
இருக்குது. அதுலேயும் நாங்கள் மெம்பரு. அடுத்ததாக திருப்பூர் கிளப், அதுலேயும் நாங்கள் மெம்பராக போகிறேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ஓ, ஏன் ஒரு ஒவ்வொரு மனிதரும் சமூகத்திலிருந்து முன்னேறுகிற ஒவ்வொரு மனிதரும் ஏன் சேவை பணிகளிலே தன்னை நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும்? உங்களுடைய அனுபவம்.
ஆள் என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன நினைக்கிறதுனா, நம்ம இந்த ஊரில் இருந்து அந்த ஊர் மூலமாக தான், அந்த ஊரில் இருக்கிற வாடிக்கையாளர்கள் மூலமாக தான் நம்ம வளர்ந்தோம்.
வளர்றீங்க ம்
அதுல இருந்து ஒரு பகுதியை வந்து இந்த ஊருக்கே, சமூகத்துக்கே செய்யணுங்கிற ஒரு நோக்கம் எனக்கு இருக்கு.
சமூகத்துக்கு
செய்வோம், செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய வாழ்க்கை பயணம், தொழில் பயணம், சேவை பயணம் என்று நீங்க ரொம்ப அழகா இன்முகத்தோடு நிறைய நேயர்களுக்கு பகிர்ந்திருக்கிறீர்கள். நிறைய தகவல்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறது. நேயர்களே, தொழிலில் நாம் வளர வளர சமூகம் சார்ந்த பணிகளிலும் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு செல்வராஜ் அண்ணன் உண்மையிலே ஒரு பெரிய உதாரணம். நீங்க கிரானைட் கற்கள், டைல்ஸ் இதுல பல விதமான ரகங்கள் அவ்வளவு அழகா அடுக்கி வச்சிருக்கிறாரு. எப்படி ஒரு ஆஹ் அணிகலன் ஒரு மனிதனுக்கு அழகை கூட்டுகிறதோ அதே போல இது போன்ற கற்கள் நம்முடைய இல்லங்களையும் நம்முடைய நிறுவனங்களையும் அழகை கூட்டுகிறது. அதுவும் அவர் வந்து ஆஹ் தரமான ஆஹ் தயாரிப்புகளை சரியான விலையில வழங்குகிறார். ஆஹ் விஜயம் செய்யுங்கள் அண்ணா, வாழ்த்துக்கள். மிக்க மகிழ்ச்சி உங்களுடைய மிக்க மகிழ்ச்சி உங்களுடைய நேரத்தை கொடுத்தமைக்காக நன்றி.
நன்றி நன்றி முத்துக்குமார் சார்.
நன்றி,
என்னோட வந்து இவ்வளோ நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை செலவழித்ததுக்காக நானும் மீண்டும் ஒரு முறை நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, நன்றி, நன்றி நேயர்களே.
நன்றி நன்றி நன்றி.
வணக்கம், வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி.